Hi guys, welcome to my channel. இப்போ தாங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். பாத்திரம்லாம் இப்போ தான் தேய்ச்சி முடித்தேன். இன்றைக்கி வந்து சமையல் நான் எதுவும் செய்யலைங்க. ஒருத்தர் சொன்னார் நமக்கு, நீங்கள் வந்து கடை வேலை பார்க்குறீங்கன்னா கடை வேலையை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அதிகமாக. நீங்கள் வந்து வீட்டையும் நீங்கள் பார்க்குறீங்க, வீட்டை பார்க்கணும் தான் அப்படின்னு இல்லை. சமையல் வேலை நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வேளை தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது சமையல் வேலைக்கு வந்து நீங்கள் அதிகமாக வீட்டுக்கு வந்து நீங்கள் ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா கடையில் வந்து உங்களுக்கு நல்ல வருமானம் வராது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கடை வந்து சீக்கிரமாக போட பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானுமே வந்து நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு தான் இருக்கேன். ரொம்ப லேட் ஆகிடுது கடை வந்து போடுறதுக்கு நமக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சீக்கிரமாக போடணும். நம்ம போகிறதுக்காட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பக்கத்து கடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் அவங்களுக்கு போயிடும். அவங்க எப்படி மீன் பண்ணி வருவாங்கன்னா, என் பக்கத்து கடைக்காரவங்க எப்படி வருவாங்கன்னா, எனக்கு முன்னாடி வந்து அவங்க 1 hour 1.5 hour முன்னாடி வந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 2-3 பேர் வந்து அவங்க வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லா பொருளையும் வந்து ஆட்டோவில் எடுத்து போட்டுக்கிட்டு வந்துருவாங்க அவங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் தான் வச்சு எடுத்துகிட்டு போகணும். அந்த மாதிரி நான் பைக்கில் வச்சு என்னோடய பொருட்களை நான் எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் வச்சுட்டு வரும்போது அதிலே எங்களுக்கு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் வந்து அந்த ட்ரிப் அடிக்கிறதுலே வந்து எங்களுடைய நேரம் வந்து போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா என்ன தான் நான் சீக்கிரமாக 6:45 7 மணிக்கெல்லாம் நான் வேலையை முடித்தாலுமே எனக்கு வந்து அந்த ட்ரிப் அடிக்கிறதுலே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 8 o'clock ஆகிடும். அதுக்காட்டி நானும் டயர்ட் ஆகிடுவேன். ஏன்னா நம்ம வந்து ஆஃப்டர்நூன்லேருந்தே வந்து காலையிலேருந்தே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். வீட்டு வேலை, அப்புறம் வந்து கடை வேலை, கடை தெருவுக்கு போகிறது வரது, இந்த மாதிரி எல்லா வேலைகளுமே வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறனால எனக்கு ரொம்ப வந்து நானும் வந்து ஒரு ஸ்டேஜ், நானும் மனுஷி தானே, டயர்ட் ஆகிடுவேன். அதனால நானும் எப்படி எப்படியோ யோசிக்கிறேன். ஆனால் ஒருத்தர் வந்து சொன்னார், ஒரு பெரியவர் வந்து எனக்கு என்ன சொன்னார்னாக்கா, நீங்கள் வந்து கடை வந்து லேட்டாக திறக்கிறீங்கம்மா, கொஞ்சம் சீக்கிரமாக போடுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னாரு. அது உண்மைதாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற என்னோட கமிட்மெண்ட்டுக்கு வந்து எனக்கு வந்து வருமானம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்ன ரீசன்னே தெரியாதுங்க. நான் எவ்வளோ தான் சீக்கிரமாக நான் வந்து போடுறதுக்காக ட்ரை பண்ணாலுமே எனக்கு வந்து டைம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். 8 மணி 8:30 மணி கூட, நேற்றெல்லாம் 8:30 மணிங்க மழை, செம்ம மழை. நேற்றெல்லாம் நனைஞ்சிக்கிட்டே தான் நான் வந்து கடைக்கு போனேன். போயிட்டு தான் வந்து கடை திறந்தேன். சண்டே வந்து கண்டிப்பாக நான் கடை வைப்பேன். ஏன்னா வந்து பக்கத்து கடை வந்து இருக்காது அப்படிங்கிறதுனால, அந்த நேரத்தில் தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுனால. அதனால் நேற்று போனதுனால லேட்டாக தான் போனேன். இருந்தாலும் சரி ஓகே, எப்படியாவது போட்டதையாவது வியாபாரம் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சி தாங்க போனேன். இப்போ வந்து வியாபாரம் வந்து ரொம்ப டல்லு. இதுக்கப்புறம் வந்து மழை வந்து இப்போ கிளைமேட்டே வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. இது வந்து வெயில் காலம். இந்த வெயிலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மழையாக மாறிடுச்சு. இந்த வருஷம் எப்படி போகும்னு எனக்கு தெரியாது. அதுக்காட்டி நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் நம்ம வந்து அடைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும் அப்படின்னு நானும் முடிவு பண்ணியிருக்கேன். புத்திசாலித்தனமாக அப்படின்னாக்கா நம்ம வந்து டிப்ரெஷனில் இருக்கோம், நமக்கு வந்து வேலையும் அதிகம், நமக்கு வந்து இப்போ கொஞ்சம் கடன் இருக்கிறனால அதுவும் யோசித்து இதை எப்படி நம்ம கொடுக்க போகிறோம், இதை எப்படி நம்ம சரி பண்ணி நம்ம சர்வே பண்ணி எப்படி வரப்போகிறோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய நான் யோசிக்கிறேன்.
எனக்கு வந்து ரெஸ்ட்டு கிடையாது. ரெஸ்ட்டு இல்ல மீன்ஸ் எனக்கு என்னன்னா, கடன் இல்லாம இருந்தாலே போதும். கடன் இல்லாம இருந்தாலே அதுவே எனக்கு நிம்மதி அப்படி தான் நான் நெனைக்கிறேன். அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, நம்ப வந்து ஏய்! பூனை பாருங்க. இந்த பூனை வந்து நம்ம கதவ திறந்து வச்சாலே இவங்க அட்டூழியம் தாங்க முடியல. அதனால தான் கத்துனேன். அப்படின்னுட்டு பார்த்தீங்கன்னாக்கா, சரி நம்பளும் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கணும். அந்த பெரியவர் சொன்ன மாதிரி நம்பளும் யோசிச்சு பண்ணணும். ஏன்னாக்கா, நான் காலையில வந்து சின்ன சின்ன வேலைகள் வந்து நான் எழுந்து டீ, காஃபி குடிச்சிட்டு, நான் எழுந்துக்கிறதே ஒரு 9:30, 10:00 அப்படி ஆயிடுங்க. ஏன்னா நான் தூங்குறது 3 மணி அப்படிங்கிறதுனால. எப்படி பார்த்தாலுமே அது அந்த டைம் ஆயிடுது. நம்ம கடை முடிச்சுட்டு வரும்போதே 1:30 மணி ஆயிடுது. அதனால நான் என்ன யோசிச்சிருக்கேன், அந்த தாத்தாவும் சொன்னாரு. அதேபோல நானும் இப்ப கொஞ்சம் யோசிக்கிறேன். சரி நம்ம வந்து சமையலுக்கு நம்ம சாப்பிடுற சமையலுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் குடுக்கக்கூடாது. பாப்பாவும் வந்து காலேஜுக்கு போயிருவா. பையனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ப அவன் கடை தெருவுக்கு கடைக்கு கிளம்பிருவான். அப்படிங்கும்போது இப்ப நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஏதாவது சிம்பிளா செஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் அப்படிதான் நான் இனிமே வந்து முடிவு பண்ணியிருக்கேன். குழம்பு வச்சாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்கங்க. நான்வெஜ்னா வந்து பசங்க வந்து கொஞ்சம் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சிக்கன் கொஞ்சம் மட்டன் அப்படி வச்சோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மீன் குழம்புலாம் வச்சாங்கன்னா, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பையனுக்கெல்லாம் நம்ம குடுக்கணும்னா, கொஞ்சம் வந்து அந்த முள்ளெல்லாம் எடுத்து தான் குடுக்கணும். லைக் பண்ண மாட்டாங்க. மீன் வந்து அந்த அளவுக்கு சாப்பிடுறதுக்கு. ஸ்லைஸ் மீனா இருந்தா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன மீனா இருந்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து நம்ப ஃபுட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் குடுக்கணும். அத வந்து ஹெல்த்தியா தான் நம்ம சாப்பிடணும். அதாவது எப்படி சாப்பிடலாம் அப்படின்னாக்கா, ஒரு வெரைட்டி ரைஸ் மாரி பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு பாத்திரம் காலையிலே பாத்திரம் தேய்ச்சிரணும். பாட்டி இப்போ வந்து வேலைய விட்டு நின்னுட்டாங்க. அவங்க நின்னு 1 வருஷம் ஆயிடுச்சு. பாத்திரம் தேய்க்கிறது தாங்க. ஹோட்டல் தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மெயினா வந்து பாத்திரம் தாங்க நெறைய சேர்ந்துகிட்டே இருக்கும். நெறைய பாத்திரம் தான் உங்களுக்கு வந்து தேவைப்படும். பாத்திரம் தேய்ச்சு மாளவே முடியாதுங்க உங்களுக்கு. தேய்ச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து நான் காலையில பாத்திரம் தேய்ச்சு வைக்கிறேன் அப்படின்னாக்கா, அகைன் வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன்னா, யூஸ் பண்ணும்போதே வந்து இந்த சிங்க்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் வாஷ் பண்ணிருவேன். எங்க சிங்க்ல வந்து சரியா தண்ணி வரமாட்டேங்குது. ரொம்ப ஸ்லோவா வருது. ஏதோ அடைச்சிட்டு இருக்கு. அத என்னால வந்து ஓப்பன் பண்ணி நான் பார்க்க முடியல. தண்ணி வந்து நல்லா ஃப்ளோவா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்னா, கடகடன்னு போட்டு அள்ளி போட்டு, அப்படியே வந்து வேலை செய்ய செய்யவே நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த பொருட்கள வந்து அப்படியே வாஷ் பண்ணி வச்சுருவேன். அப்படி வச்சாலுமே நான் கடைக்கு முடிச்சுட்டு எல்லாமே இந்த குழம்பு, கிரேவி எல்லாமே ரெடி பண்றேன்ல, அப்ப வந்து ஒரு செட்டு பாத்திரம் விழுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா, திரும்ப மறுநாள் அப்படி ஆகும். ஒரு சில நேரத்தில நேரம் இருந்ததுன்னா, அந்த பாத்திரத்தையும் நான் வந்து தேய்ச்சுருவேன். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, பாத்திரம் தேய்க்கவே முடியலங்க. அவ்ளோ கஷ்டமா இருக்கு. அவ்ளோ பாத்திரம். ஒரு பாத்திரம் தேய்க்கிறதுக்கே வந்து 1 மணி நேரம், 1 1/2 மணி நேரம் ஆயிடுது. அதனால நான் இப்ப என்ன யோசிச்சு வச்சிருக்கேன்னா, சரி இனிமே வந்து மார்னிங்கே வந்து முடிஞ்சு வெயில் வேற அதிகங்க. எனக்கு வெயில் இல்லனாலும் நான் வேலை செஞ்சுருவேன். வெயில் வந்து சிங்க்ல வந்து இந்த பாத்திரம்லாம் அதிகமா அள்ளி போட்டு வந்து தேய்க்க முடியுது. இன்னொன்னு வந்து தேய்க்கலாம் அப்படின்னாலும் எனக்கு கால் வலிக்குங்க. நான் ரொம்ப நேரம் ஸ்டாண்டிங்ல இருக்கிறனால, ஒரு 18 மணி நேரம் நான் ஸ்டாண்டிங்ல தான் இருப்பேன். இப்ப வந்து ஒரு 6 மணி நேரம் தூங்குறேன்னா, வீட்ல வந்து கொஞ்சம் வேலைகள் செய்றது, கடத்தெருவுக்கு போறது, வரது, கடையில போய் நம்ம நிக்கிறது, எடுத்துட்டு வர்றது, ஸ்டாண்டிங்லேயே நிக்கிறதுனால எனக்கு கால் வலி அதிகமா இருக்கிறனால நான் உட்காந்துட்டு வெளியில வந்து ஹவுஸ் ஓனர் வந்து நமக்கு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இடம் வந்து கொஞ்சம் அமைச்சு குடுத்துருக்காரு. அது வரைக்கும் சந்தோஷம். அப்படிங்கிறதுனால வெளியில தான் நான் பாத்திரம் தேய்ப்பேன். அந்த பாத்திரம் தேய்க்கிற நேரத்தில தான் வந்து பார்த்தீங்கன்னா, சமையல் வேலை அது எல்லாமே நான் பார்ப்பேன். இப்போ சமையல்னாலும் அதுக்கு வந்து ஒரு 1/2 அன் ஹவரோ, 3/4 மணி நேரமோ நமக்கு வந்து செலவாகுங்க. அந்த சமையல் முடிச்சதுமே நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் வந்து செம்மையா டயர்ட் ஆயிடும். ஒரு 1/2 மணி நேரமாவது தூங்குனா தான் எனக்கு நல்லாயிருக்கும். இப்போ கூட பாருங்க, இன்னைக்கு வந்து நான் இன்னும் எதுவுமே சமைக்கல. நேத்து வந்து பூண்டு குழம்பு வச்சிருந்தேன். பூண்டு மிளகு குழம்பு வச்சிருந்தேன். அதுதான் இருக்குது. ஆனா வந்து பாப்பாவுக்கு வந்து அது பிடிக்கல. அதனால நான் இன்னைக்கு எதுவுமே செய்யலங்க. நான் இதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாமே தேய்ச்சுட்டேன். துணி வந்து துவைக்கணும். வாஷிங் பவுடர் வந்து காலி ஆயிடுச்சு. வீடெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணி விட்டேன். கிளீன் பண்ணிட்டு வீட்ல வந்து இது வந்து சின்ன வீடுங்க. நாங்க ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து பெரிய வீடு. ட்ரிபிள் பெட்ரூம் வீடு அது. ஹாலும் நல்லா பெருசா இருக்கும். 3 ரூம் இருக்கும். இப்போ அந்த வீடு வந்து நாங்க மாறி வந்துட்டோம். இங்க மாறி வரும்போது இது வந்து சிங்கிள் பெட்ரூம். ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் இதுதான். இதுல தான் வந்து அந்த பொருட்கள எல்லாத்தையுமே கொண்டு வந்து டம்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால, நெறைய திங்ஸ் வந்து அப்படியே கீழ வைக்கிற மாரி ஹோட்டல் அப்படிங்கும்போது நெறைய திங்ஸ் வந்து உங்களுக்கு பாத்திரங்கள் இருக்கும். மளிகை ஜாமானுங்க இருக்கும். அது எல்லாமே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இடைஞ்சலா தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கடி வந்து கிளீன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். வீட்ட வந்து சுத்தம் பண்ணிட்டே இருப்பேன். இருந்தாலும் கொஞ்சம் பொருட்கள் வந்து கட்டப்பையிலலாம் வந்து பழைய துணிங்க, அது இது கொடை, அதாவது பையங்க, அது இதுன்னு இருந்து நாங்க வந்து அங்கேருந்து கொண்டு வரும்போது, நானும் வந்து அத கொஞ்சம் கொஞ்சமா வந்து கிளியர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். இருந்தாலுமே என்னால வந்து கடைய பார்த்துக்கிட்டு இது எல்லாமே வந்து சரியா வந்து செய்ய முடியல. வீட்ல இருந்தோம்னா, வீட்ட வந்து நம்ம கிளீனா வச்சுக்கிற மாரி இருக்கும். நான் வீடு துடைக்கிறது கூட வாரத்தில 1 நாளோ, இல்ல ஒரு 10 நாளைக்கு 1 நாளோ அப்படிதான் என்னால துடைக்க முடியும். எடுத்த உடனேலாம் எல்லா வேலையும் வந்து என்னால முடிக்க முடியாது. ஏன்னா நம்ம கடை வச்சிருக்கோம். மெயின் வந்து நம்ம வருமானம் வரத தான் பார்க்கணும் நம்ம. ஏன்னா இப்போ வந்து கடன் இருக்கிறனால, அந்த வருமானம் இருந்தா தான் நம்ம அதெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்னுட்டு இந்த வேலையெல்லாம் தான் பார்ப்பேன். இப்போ வந்து கடத்தெருவுக்கு போக போறேன். ஆர்டர் குடுத்துட்டேன். அந்த கடையில வந்து என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். போய் வாங்கிட்டு மளிகை சாமான் என்ன இருக்கோ அத மட்டும் வாங்கிட்டு, வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வந்துரலாம் அப்படின்னு இருக்கேன். வரும்போது ஒரு சாப்பாட வாங்கிட்டு வந்துரலாம். வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, கறி கடையில நம்ம கறி வாங்கும்போது அவங்க வந்து லேட்டா தான் குடுக்குறாங்க. 4 மணி ஆயிடுது கறி குடுக்குறதுக்கு. அப்ப திரும்ப அதுக்கு ஒரு ஷிஃப்ட் போற மாரி இருக்கு. இந்த மாரிலாம் இருக்கிறனால வேலைகள் வந்து தடைப்படுது. நான் வந்து காலேஜ் பத்தி பேசலான்னு தான் இன்னைக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு என்னால பேச முடியல. நாளைக்கு பேசுறேன். இப்போ காலேஜ்லாம் இருக்கு அப்படின்னாக்கா, சேர்க்கும்போது நெறைய பேர் காலேஜ்ல கொண்டு போய் சேர்க்க போறீங்க. பார்த்து வந்து ஃபீஸ் டீட்டெயில்லாம் கேட்டுக்கோங்க. 1க்கு 4 முறை கேளுங்க. எவ்வளோ ஸ்ட்ரக்சர் வரும் என்னங்கிறத கேட்டுட்டு, நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து மூவ் பண்ணுங்க. சரிங்களா? நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் நாளைக்கு முடிஞ்சதுன்னா, அந்த காலேஜ் வீடியோ பத்தி நான் போடுறேங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், காலேஜ்ல பசங்கள படிக்க வைக்கிறதுனால எவ்வளோ நம்ம கஷ்டப்படுறோம். இப்ப நாங்கலாம் படிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சோம். அப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து செலவுகள்லாம் கிடையாது. இப்பல்லாம் பிள்ளைகள் வந்து கேட்குறாங்க, என்னை மெட்ரிகுலேஷனில் சேருங்க, சிபிஎஸ்சியில் சேருங்க, நான் இந்த காலேஜில் தான் படிப்பேன், அந்த காலேஜில் தான் படிப்பேன்னு கேட்குறாங்க. பரவாயில்ல, இருந்தாலுமே அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக நம்மள்ட்ட கேட்கும்போது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. கல்விங்கிறது வந்து அவங்களோட லைஃபையே வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அந்த கல்வியை கொடுத்து தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லா பிள்ளைகளும் நல்லபடியாக படிக்கணும். முதல்ல படித்து நல்லபடியாக நல்ல ஒழுக்கமாக இருக்கணும். படிப்புங்கிறது வந்து செகண்டரி தான். ஸ்கூல் காலேஜ் போனாலுமே முதல்ல ஒழுக்கத்தை தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து இந்த காலேஜை பற்றி நம்ம நாளைக்கு பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.